Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam, T N P S C group exams, T N S R B, P G T R B இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் காமனாக வரக்கூடிய ஜென்ரல் தமிழ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் ஒரு நைன்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ எடுக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக தேர்ட் மார்க் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். அதுக்குரிய வீடியோ, அதுக்குரிய ஆன்சருக்கு எல்லாமே இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் இருக்குது. M H C T N P S C previous year அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதுக்குள்ளே போய் பாருங்கள். இதில் வந்து ஒரு பதினேழு மாடல் டெஸ்ட் இருக்குது, மூணு மார்க் டெஸ்ட் இருக்குது. புதுசாக வரவங்க எல்லா டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டவர் அகத்தியலிங்கம். இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொன்னவர் அகத்தியலிங்கம். இனங்களின் அருங்காட்சியகம் சொன்னவர் ஸ்மித்து. ரெண்டுத்தையும் குழப்பிக்க கூடாது. திராவிடம் என்னும் சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் குமரிலப்பட்டர். இது வந்து மோஸ்ட் ரிப்பீட்டட் கொஸ்டின், T N P S C படிக்கிறவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. திராவிடம் என்னும் சொல் முதலில் குறிப்பிட்டவர் குமரிலப்பட்டர். வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டவர் வில்லியம் ஜோன்ஸ். முதன் முதலில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஆய்ந்து இவை தனியொரு மொழி குடும்பத்தை சேர்ந்தவை என்ற கருத்தை முன்வைத்தவர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாமே ஒரே மொழி குடும்பம் அப்படின்னு சொன்னவர் பிரான்சிஸ் எல்லிஸ். T N P S C படிக்கிறவங்க இந்த அளவுக்கு டீட்டெயிலாக படிச்சுக்கோங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்கு கொஞ்சம் மேலோட்டமாக தான் வரும் கொஸ்டின்ஸு. ஹோக்கன் என்பார் இம்மொழிகள் அனைத்தையும் இணைத்து, இந்த திராவிட மொழிகள்லாம் இருக்குல்ல எல்லாத்தையும் இணைத்து டேஷ் என்ற பெயரிட்டதோடு ஆரிய மொழிகளிலிருந்து இவை மாறுபட்டவை என்று கருதினார். அவர் இட்ட பெயர் பார்த்தீங்கன்னா தமிழியன். எல்லா மொழிகளுக்கும் சேர்த்து அவர் இட்ட பெயர் தமிழியன். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலின் ஆசிரியர் கால்டுவெல். இது டிஎன்பிஎஸ்சிலையும் வந்திருக்கு, தென் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம்லேயும் வந்திருக்கு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலின் ஆசிரியர் கால்டுவெல். திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை?
திராவிட மொழிகள் இருபத்தி எட்டு. தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூறியவர் கால்டுவெல். TNPSC எக்ஸாமில் இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. கால்டுவெல் தான் இந்த மாதிரி ஒரு குவாட் கொடுத்துருக்காரு. எந்த நாடுகளின் பணத்தாள்களில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளது? அ மற்றும் ஆ. இலங்கை பணத்தாலே இடம்பெற்றிருக்கு, மொரிஷியஸ் பணத்தாலே இடம்பெற்றிருக்கு. ஏந்தி இலக்கண குறிப்பு தருக. வினையெச்சம். தி அந்த ஈ ஊ சவுண்ட் வந்தால் அது வினையெச்சம். எத்தனை எத்தனை விட்டு விட்டு இலக்கண குறிப்பு தருக. அடுக்கு தொடர்கள். பிரிச்சா பொருள் தரும், விட்டு பிரிச்சா பொருள் தரும். ஸோ அடுக்கு தொடர்கள். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் ஈரோடு தமிழன்பன். இது வந்து TNPSC குரூப் எக்ஸாமில் அடிக்கடி கேட்பாங்க. ஈரோடு தமிழன்பன் பற்றிய கூற்றுகளில் எது சரி? எல்லாமே சரிதான். இப்போ கூட கேட்டிருந்தாங்க குரூப் டூ எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இப்போ நடந்த எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. சென்றியு லிமரைக்கு இந்த மாதிரி வடிவங்களில் கவிதை எழுதுகிறவர் யாருன்னு கேட்டிருந்தாங்க. ஈரோடு தமிழன்பன் தான். தென் இவரோட நூல் பார்த்துக்காங்க, வணக்கம் வள்ளுவ. இதுக்கு தான் சாகித்ய அகாதமி விருது கொடுத்துருக்காங்க. தமிழக அரசோட பரிசு பெற்ற நூல் தமிழன்பன் கவிதைகள். ஸோ எல்லாமே இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு சென்டென்ஸுமே நல்லா ஞாபகம் வச்சுக்காங்க. இண்டிவிஜுவலாகவும் கேட்கலாம், சேர்த்தும் கேட்கலாம். இனிமையும் நீர்மையும் தமிழனால் ஆகும் இப்பாடல் வரி இடம்பெற்ற நூல் பிங்கள நிகண்டு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் பாரதியார். யாமறிந்த மொழி, இவருக்கு நிறைய மொழி முதல்ல தெரியும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் அடிக்கடி இந்த கொஸ்டின் கேட்குறாங்க, டிஎன்பிஎஸ்சிலுமே நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஸோ நிறைய மொழி தெரிஞ்சவர் இவர் தான், பாரதியார் தான். ஸோ அவர் அழு அறிந்து கொண்ட எல்லா மொழிகளிலுமே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது பாரதியார். உலக தாய்மொழி நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்று. தமிழில் இரண்டிரண்டு அடிகள் கொண்ட டேஷ் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னி ஆகும். எதுகையால். இப்போ ரீசன்ட் குரூப் டூ எக்ஸாம்லேயே கேட்டிருந்தாங்க, எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னி. மேட்ச் பண்ணுங்க. முத்திக்கனி உருவகம், தெல்லமது பண்புத்தொகை, இது வந்து பண்பை உணர்த்தது. குற்றமிலா ஆன்னு போது பாருங்க. அப்போ ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். காலமும் முடியுதப்ப முற்றுமை. கீழ்கண்டவற்றை ஆராய்க, எது சரி? எல்லாமே சரிதான். குரம் பல்லுலாம் சிற்றிலக்கிய வகைகள் தான். மூன்று இனம், துறை, தாழிசை, விருத்தம், இது மூன்றும் இனம். முக்குணம் சத்துவம், ராசசம், தாமசம், எல்லாமே சரி. தமிழ் என்னும் சொல்லிலிருந்து தான் திராவிடா என்னும் சொல் பிறந்தது. யாருடைய கூற்று? ஹீராஸ் பாதிரியார். தூது டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. வாயில் இலக்கியம்னு அழைக்கப்படுது, சந்து இலக்கியம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது ரெண்டுமே தூதுக்குரிய அடுத்த பெயர் தான். இது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் ரீசெண்டாக நடந்த எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம் எல்லாமே தூது தான். தமிழ் விடு தூது பற்றிய கூற்றுகளில் எது சரி?
அனைத்தும் சரி. தமிழ் விடு தூது வந்து மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியை தூது விடுவதாக அமைந்தது. கரெக்டு தான். இதில் இரநூத்தி அறுபத்தெட்டு கன்னிகளை கொண்டது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு கொஸ்டின் கேட்டாங்கன்னா இந்த கன்னிகளை மாற்றி கொடுப்பாங்க. அப்போ இரநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகளை கொண்டது. கலிவெண்பாவால் இயற்றப்பட்டது. இது ஒரு இண்டிவிஜுவலாகவே கேட்டிருந்தாங்க. தமிழோட தூது எந்த பா வகையால் இயற்றப்பட்டது? கலிவெண்பா. கலினா அந்த சந்தோஷத்துக்கு உரியது. இந்நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் உவேசா முதன் முதலில் பதிப்பித்தார். உவே சாமிநாதன் இருக்கார் இல்லையா, தமிழ் தாத்தா, அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இந்த நூலை வந்து பதிப்பித்திருக்கார். ஸோ எல்லாமே கரெக்டு. காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்ப போதொளிரும் திருவடியும் பொன்முடி சூளாமணியும் பொலியச்சூடி நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க. இது யாரோட கூற்று? கவியோகி சுத்தானந்த பாரதியார். மேட்ச் பண்ணுங்க. இதுக்குரிய ஆன்சர் இதுதான். சாஃப்ட்வேர்னா மென்பொருள். ப்ரௌசர், ப்ரௌசர்னா உளவி. கிராப், கிராப்னா செதுக்கி. இது ஒரு தடவை மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் இப்போ ரீசெண்டாக அந்த எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. கிராப்னா செதுக்கி. அடுத்து கர்சர், கர்சர்னா ஏவி அல்லது சுட்டி. சரியான தொடர் இது, கண்டறிந்து எழுதுக. குமரன் மழையில் நனைந்தான். உடன்பாட்டு வினைத்தொடர். அவன் இஷ்டப்பட்டு தான் மழையில் நனையிறான், அதனால இது வந்து உடன்பாட்டு வினைத்தொடர். மேட்ச் பண்ணுங்க. சைபர் பேஸ், சைபர் பேஸ்னால் இணையவெளி வழங்கி. சர்வர் வையக விரிவு வலை. ஃபோல்டர், ஃபோல்டர்னா உரை. இதுவும் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. லேப்டாப்னா மடிக்கணினி.
பின்வருவனவற்றுள் எது அல்லது எவை கடற்கலன்கள்? அனைத்தும். நாவாய், வங்கம், களம், தோணி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடற்கலன்கள். தன்வினை வாக்கியம் எது? ரெண்டுமே வந்து தன்வினை வாக்கியம். அவன் திருந்தினான், அவர்கள் நன்றாக படித்தனர், ரெண்டுமே பார்த்தீங்கன்னா தன்வினை வாக்கியம். இலக்கணம் நல்லா தெரிஞ்சவங்க அடுத்த கொஸ்டின் போயிடுங்க, நான் தெரியாதவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது இந்த அவன் திருந்தினான், அவர்கள் நன்றாக படித்தனர்னா சிம்பிளாக ஒரு ஒரு பர்சன் ஒரு செயலை செய்யறது, சரிங்களா? அப்படி வந்துச்சுன்னா அது தன்வினை வாக்கியம். சிம்பிளாக இருக்கு பாருங்கள். அவன் திருந்தினான், அவர்கள் நன்றாக படித்தனர், அவ்வளோதான். அவனை திருந்த செய்தான், இது வந்து பிறவினை வாக்கியம். ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை செய்ய வைக்கிறது, அதுதான் அவனை திருந்த செய்தான். அவங்க செய்யலை, இன்னொருத்தவங்களா திருந்த செஞ்சுருக்காங்க. அப்படி வந்துச்சுன்னா அது வந்து பிறவினை வாக்கியம். பிறவினை வாக்கியம் எது? இது கண்டுபிடிங்க. எல்லாமே தான், அனைத்தும். அவனை திருந்த செய்தான், இன்னொருத்தவங்களை செஞ்சுருக்காங்க. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை ஒரு பர்சன், மகன் ஒரு பர்சன், ஓகேங்களா? அது மாதிரி பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். அவர் ஸ்கூலுக்கு புத்தகங்களை வருவிச்சிருக்காரு, அது வந்து பிறவினை வாக்கியம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே பிறவினை வாக்கியம். கவிதா உரை படித்தால் எவ்வகை தொடர்? இது செய்வினை தொடர். அவங்க ஒரு செயல் செஞ்சுருக்காங்க, அவ்வளோதான், செய்வினை தொடர். தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள்? அ மற்றும் ஆ. இலங்கை, சிங்கப்பூர் ரெண்டுலுமே பார்த்தீங்கன்னா தமிழ் ஆட்சி மொழியாக இருக்குது. மொரிஷியஸ் பணத்தாளில் இருக்குது, ஆனால் ஆட்சி மொழியாக கிடையாது. ஸோ இலங்கை அண்ட் சிங்கப்பூர் தான் ஆட்சி மொழி. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது எவ்வகை தொடர்? இது வந்து செயப்பாட்டு வினைத்தொடர். பட்டது, உடைந்து போயிற்று, ஆயிற்று, இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா செயப்பாட்டு வினைத்தொடர். குமரன் மழையில் நனையவில்லை எவ்வகை தொடர்?
எதிர்மறை வினைத்தொடர். நனையலை, அப்போ அது வந்து எதிர்மறை வினைத்தொடர். நனைந்தான் ஏற்கனவே பார்த்தா அது உடன்பாட்டு வினைத்தொடர். இதுவே குமரன் மழையில் நனையாமல் இல்லை அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா பொருள் மாறாமல் எதிர்மறை வினைத்தொடர் வரும். இப்போ ரீசனாக இருந்த எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. தமிழ் விடு தூது டேஷ் என்னும் இலக்கிய வகையை சேர்ந்தது. சிற்றிலக்கியம் என்னும் இலக்கிய வகையை சேர்ந்தது. பணம் காணாமல் போனது எவ்வகை தொடர்? இது செயப்பாட்டு வினைத்தொடர். பணம் காணாமல் போனது செயப்பாட்டு வினைத்தொடர். அழியா வனப்பு ஒழியா வனப்பு சிந்தாமணி. இங்கே கோடிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த அடிக்கோடிட்ட சொற்களுக்கான இலக்கண குறிப்பு தருக. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆணு இழுக்கிற மாதிரி வருது பாருங்க, அந்த மாதிரி வந்துச்சுனாலே அது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். பெயரெச்சம் ஆன் வரும்போது பெயரெச்சம். இதுவே ஆ அழியா ஓவியான்னு வருது பார்த்தீங்களா, அப்போ இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். மேட்ச் பண்ணுங்க இதை. ஸோ இதற்குரிய விடை இதுதான். இலக்கணம் தெரிஞ்சவங்க அடுத்த கொஸ்டின் மூவ் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்க நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என் அண்ணன் நாளை வருவான், இது வந்து ஒரு செய்தி, அவ்வளோதான். இதில் எந்த ஆச்சரியக்குறியோ இல்லை கொஸ்டின் மார்க் எதுவுமே இல்லை பாருங்கள். இப்போ என் அண்ணன் நாளை வருவான் அப்படிங்கிறது ஒரு செய்தி தொடர், செய்தியாக இருக்குது. எவ்வளோ உயரமான மரம், இங்கே ஆச்சரியக்குறி வந்திருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஆச்சரியக்குறி வந்தால் அது வந்து உணர்ச்சி தொடர். அந்த எவ்வளோ அழகு அப்படிலாம் அந்த ஆச்சரியக்குறியோட ஆச்சரியமாக சொல்கிறது, அப்படி வந்துச்சுன்னா அது வந்து உணர்ச்சி தொடர். இல்லை வருத்தமாக சொல்கிறது கூட போடுவாங்க ஆச்சரியக்குறி, அதுக்கும் வந்து உணர்ச்சி தொடர் வரும். உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யார், கொஸ்டின் மார்க் வருது பாருங்க. அப்போ கொஸ்டின் மார்க் வந்தாலே அது வந்து வினா தொடர். கொஸ்டின் கேட்குறாங்க இல்லையா, வினா எழுப்புறது. ஸோ பேசி கொண்டிருப்பது யார் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா, அதனால அது வினா தொடர். பூக்களை பறிக்காதீர், இது ஒரு ஆர்டர், இதை செய்யாத போகாத அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்தால் அது கட்டளை தொடர். இது நாற்காலி அவன் மாணவன், பெயர் பயனிலை தொடர்.
இந்த மாணவன் நாற்காலி, இது நாற்காலி அவன் மாணவன், இப்படி வந்திருக்கு இல்லையா? இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது பெயர் பயனிலை தொடர். முல்லை பெரியார் அணையை கட்டியவர் ஜான் பென்னிக்விக். முல்லை பெரியார் அணை ஜான் பென்னிக்விக். கிரேக்கத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு கடலில் எவ்வழியாக வர வேண்டும் என்பதை கிரேக்க நூல் ஒன்று விளக்குகிறது. அந்த நூலின் பெயர் என்ன? Erythraean of the Periplus. சனி நீராடு என்பது டேஷ் வாக்கு. ஔவையார் வாக்கு. மொழிபெயர்ப்பும் மொழிபெயர்ப்பும் என்ற நூலின் ஆசிரியர் மணவை முஸ்தபா. உலக சுற்றுச்சூழல் நாள் எல்லாருக்கும் தெரியுது, ஜூன் ஃபைவ். பாண்டி மண்டலத்து நிலப்பகுதியில் ஏரியை டேஷ் என்று அழைப்பர். கண்மாய். இந்த கொஸ்டின் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் ரீசெண்டாக கேட்டிருந்தாங்க. மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணற்றுக்கு டேஷ் என்றும் மக்கள் பருகுநீர் உள்ள நீர்நிலைக்கு டேஷ் என்றும் பெயர். உரைக்கிணறு. சுடுமண் வளையமிட்ட கிணறு பேர் வந்து உரைக்கிணறு. மக்கள் பருகுநீர் உள்ள நீர்நிலைக்கு பேர் ஊருணி. கல்லணை கட்டியவர் யார்? இது எல்லா எக்ஸாம்லையும் கேட்பாங்க, ரிப்பீட்டடாக வருது. கரிகால் சோழன். உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே இவ்வாறு இடம்பெற்ற நூல் புறநானூறு. இது மேட்ச் பண்ணுங்க. இதுக்குரிய ஆன்சர் இதுதான். உருபன். உருபன்னா மார்ஃபிம். ஒலியன் ஃபினாம். ஒப்பிலக்கணம் கம்பேரட்டிவ் கிராமர். பேரகராதி லெக்சிகான்.
இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படுபவர். கல்லணைக்கு கிராண்ட் அணைக்கட் என்ற பெயரை சூட்டியவர். Sir Arthur Cotton. Kallanai கட்டினவர் தான் கரிகால் சோழன். ஆனால் கிராண்ட் அணைக்கட் அப்படின்னு பேர் சொன்னவர் சர் ஆர்தர் காட்டன். நீர்ப்பாசனத்தோட தந்தைன்னு சொல்கிறவங்களும் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர் ஆர்தர் காட்டன் தான். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டியவர் சர் ஆர்தர் காட்டன். நீங்கள் ஃபிஃப்டிக்கு எவ்வளோ அட்டன் பண்ணியிருக்கீங்க, உங்களால் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.